சேத்துப்பட்டில் ஆதி திராவிட நலத்துறை மாணவர்கள் விடுதியினை கலெக்டர் திடீர் ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் உள்ள ஆதி திராவிட நலத்துறை மாணவர்கள் விடுதியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் திடீரென பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது மாணவர்களுக்கு வழங்கப்படும் உணவின் தரம் குறித்து மேலும் சுகாதார முறையில் உணவு வழங்கப்படுகிறதா என கேட்டறிந்தார்.
செகண்ட் முதல் வாரம் வந்து ஆண்டு
மாணவர்களுக்கு அத்தியாவசியமான தேவைகளான மருத்துவ முதலுதவி மருந்து பெட்டகத்தை பார்வையிட்டு காலாவதியாகாத மருந்துகள் இருக்கின்றதா என்பதை ஆய்வு செய்தார். மாணவர்களுக்காக வைக்கப்பட்டிருந்த புகார் பெட்டி சரிவர பராமரிக்கப்படாமல் இருப்பதை பார்த்து சரிவர பராமரிக்க வேண்டும் என்று வார்டனுக்கு எச்சரிக்கை விடுத்தார். மேலும் சமையல் கூடங்களை பார்வையிட்டு சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்திருக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் பிரியதர்ஷினி உள்ளிட்ட அதிகாரிகள் உடன் இருந்தனர்.